34ஆம் சங்கீதம் 1வது வசனம் வாசிங்க.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்.
எப்படி ஸ்தோத்திரிங்க? ஏன்னா அவர் துதிகளின் மத்தியிலே வாசமாயிருக்கிற தேவன். துதிங்க, துதிக்க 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 சாத்தானுடைய கோட்டைகள் எல்லாம் தகர்ந்து போகும். எரிகோ மதில் எப்படி விழுந்துச்சு? துதிக்கிறதா. ஆர்ப்பரிங்க, துதிங்க. 100வது சங்கீதம் 4வது வசனம் வாசிங்க.
அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள்.
அப்ப தேவன் எதை விரும்புகிறார்? துதிகளின் மத்தியில் வாசமா இருக்குது. அப்ப நீங்க துதிக்க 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 அவர் என்ன செய்றார்? அங்க வாசமா இருக்கு. அந்த சாத்தானுடைய கட்டுகள் எல்லாம் அகன்று போகும், அந்த சோர்வு எல்லாம் அற்று போகும். அப்ப முதல்ல ஒரு 2 பாட்டு பாடுங்க. அடுத்து என்ன செய்யுங்க? நாவுனால அவர் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. கடைசி காலத்துல உள்ள ஜனங்கள் சாத்தானுக்குள்ள இருக்கிறாங்கிறவங்களுக்கு ஒரு அறிகுறி என்ன, அடையாளம் என்ன? நன்றி உணர்வு அற்றவர்கள். இப்போ உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, ஜெபம் பண்ணுவீங்க, ஆனா எவ்வளவு ஸ்தோத்திரிச்சீங்கன்னு சொல்லி பாருங்க, இருக்கவே செய்யாது, ரொம்ப குறைவா இருக்கும். ஏன்னா அந்த ஸ்தோத்திரம் துதிக்கிறது உங்களுக்கு என்னது, ஏதோ நேரத்தை வீணாக்குறது மாதிரி. இது அப்படிதான். நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, 4 மணிக்கு ஜெபம் பண்ணுவீங்க. 4 மணிக்கு எப்படி ஜெபம் பண்ணுவீங்க? என்னை பாதுகாத்தல ஆண்டவரே, என்னை விடுவீங்க ஆண்டவரே, என் பிள்ளைய காப்பாத்த ஆண்டவரே, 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 ஆண்டவரே. ஆனா அந்த தேவனை அவர் நேற்று இரவு முழுவதும் பாதுகாத்தார், எனக்கு கிருபையை தந்திருக்கிறார், எனக்கு வரங்களை தந்திருக்கிறார், நான் நன்றி உணர்வோடு ஸ்தோத்திரிக்கணும், அந்த எண்ணமே கிடையாது. முதல் காரியம் 2 ஸ்தோத்திர பாட்டு பாடுங்க. அடுத்து என்ன? நன்றி நிறைந்த இருதயத்தோட அவர் செய்த நன்மைகளை, பாவத்திலிருந்து விடுவித்தீரே ஆண்டவரே, அதை நினைச்சு ஸ்தோத்திரம் சொன்னாங்க. எத்தனை இருப்பீங்க? இருக்காது. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பொருத்தனை பண்ணும். எப்படி? ஆண்டவரே இந்த பலவீனத்திலிருந்து மட்டும் என்னை விடுவித்தரணும், நான் நன்றி உணர்வுள்ளவனா இருப்பேன். ஆனா ஒருக்கா ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆன பிறகு அந்த ரட்சிப்புக்காக இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரயாசப்பட்டிருப்போம். ஆனா அவருடைய கிருபையினால ஒரு நொடியில அந்த பலவீனத்தை அப்படியே தூக்கி எடுத்திருப்பார். அது வரைக்கும் ஒரு சிந்தனை வந்து நெருக்கி நெருக்கி பாவம் செய்ய வைக்கும். ஆனா அவருடைய கிருபை நிமித்தம் அந்த ஒரு நொடியில ரத்தத்தினால கழுவி அந்த நெருக்கி பாவம் செய்ய வைக்கிற சிந்தனையை அப்படியே எடுத்து மாத்திருப்பார். ஆனா நன்றி உணர்வே அதுக்கு பிறகு கிடையாது. அந்த விடுதலைக்காக எத்தனையோ வருஷம் ஜெபம் பண்ணவங்க இருந்திருப்பீங்க, எத்தனையோ வருஷம் அழுதவங்க இருந்திருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு பலவீனம் இருக்கும், அது சாத்தானுக்கு தெரியும். அதுல அவங்க விழுந்துட்டே இருப்பாங்க, விழுந்துட்டே இருப்பாங்க, விழுந்துட்டே இருப்பாங்க. எப்போ அதுலேருந்து விடுவிக்கப்படுறாங்களோ அதுக்கப்புறம் அதனுடைய மதிப்பு தெரியாது. இப்போ உங்க அநேகருக்கு அந்த பழைய பாவ பாரம் இல்லாம, பழைய பாவ சுமை இல்லாம, பழைய பாவ அழுத்தம் இல்லாம ஒரு ஒரு ஆளை பார்த்து நிம்மதியா சிரிக்கலாம். யாராவது நம்மளை பார்த்து நீ ஒரு அந்தரங்க பாவின்னு சொல்ல இடம் இல்லாம, நான் ஒரு தேவனுடைய மனுஷன், நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் பரிசுத்தமாக்கப்பட்டேன், தேவன் எனக்குள்ள இருக்கிறார், நான் தேவனுடைய ஆலயமா இருக்கிறேன், நான் தேவனை சுமக்கக்கூடியவனா இருக்கிறேன்னு சொல்லி தைரியமா சொல்லக்கூடியதான ஒரு பாக்கியத்தை பிச்சையா இலவசமா தந்த பிறகு அதுக்கு மதிப்பு தெரியாது. காலைல 4 மணிக்குன்னா 3 மணிக்கு எழும்பி ஜெபம் பண்ணுவேன். எப்படி ஜெபம் பண்ணுவேன்? என்ன ஆசீர்வாதம், என்ன ஆசீர்வாதம்? இல்லை, கொஞ்சம் ஒதுக்கி வைங்க.
நீங்க அனுபவிக்கிறீங்களா ஒரு சமாதானம், நீங்க அனுபவிக்கிறீங்களா ஒரு சந்தோஷம், அது தேவனுடைய. அதிகாலையில் எழும்புறீங்களா, முதல் வேலை பாவத்திலிருந்து என்னை விடுவித்தீரே ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. பாவ அந்த அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுவித்து உம்முடைய பிள்ளையாக மாற்றினீரே, ஸ்தோத்திரம் சொல்லுங்க. பரிசுத்த ஆவினாலே நிறைத்தீரே, ஸ்தோத்திரம் சொல்லுங்க. எனக்கு கிருபை தந்திருக்கிறீங்க, வரங்களை தந்திருக்கிறீங்க, எனக்கு ஆவியின் கனிகள், எனக்கு தெய்வீக சமாதானம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, இச்சை அடக்கம் இருக்கு, பொறுமை இருக்கு, அன்பு இருக்கு. அப்ப இது எல்லாமே இதுக்கு முன்னாடி என்கிட்ட இல்லை, இப்ப தந்திருக்கிறீங்க. எத்தனை பேர் ஸ்தோத்திரிக்கிறோம்? கிடையாது. அடுத்து என்ன? சரீர சுகம் பலம் ஆரோக்கியம் தந்திருக்காரா இல்லையா? தந்திருக்கார். உணவு இருக்கு, உடை இருக்கு. இப்போல்லாம் யுத்தத்தினால நிறைய இடத்துல உணவு இல்லை, உடை இல்லை. அப்ப ஐஸ்வர்யவனா இருக்கிற அடுத்த நாள்ல பிச்சைக்காரனா இருக்கான். நம்மள ஆண்டவர் பாதுகாக்கிறார். நன்றி உணர்வு இருக்கா? கிடையாது. காலையில் எழும்புறோம், ரெண்டு பாட்டு ஸ்தோத்திர பாட்டு ஊக்கமா பாடுங்க. அடுத்து என்ன செய்யுங்க? அந்த நன்றி நிறைந்த இருதயத்தோட ஒவ்வொன்றையா நினைச்சு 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 ஸ்தோத்திரம் சொல்லுங்க.